கனியிடையேறிய சுளையும் முற்றல் கழையிடையேறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாயிடையேறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரலை நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிரென்பேன் கண்டீர். செந்நெல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானிய முதிரை கட்டி தயிரொடு மிளகின் சாறும் நன் மதுரம் செய் கிழங்கு காணில் நாவில் இனித்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யுனிக் அகாடமி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து நடத்தக்கூடிய இந்த பன்னிரெண்டாம் சங்கமத்தினுடைய முதல் நிகழ்வாக பேச்சரங்கம் தொடங்குகிறது. இந்த பேச்சரங்கத்தினுடைய தலைப்பு என் தாய் திருநாடு. மதிப்பெண் போறது எப்படின்னு ஒரு இல்லம்மா. இதிலே மதிப்பெண்ணானது பேச்சின் தொடக்கத்திற்கு பத்து மதிப்பெண்களும், மொழியின் சரளத்தன்மைக்கு பத்து மதிப்பெண்களும், தலைப்புக்கேற்ற கருத்து இருபது மதிப்பெண்களும், பேச்சினுடைய முடிவு பத்து மதிப்பெண்களுமாக மொத்தம் ஐம்பது மதிப்பெண்களுக்கு நீங்கள் மதிப்பிடப்படுவீர்கள். இதிலே முதல் இரண்டு மூன்று இடங்களுக்கு கோப்பைகளும் சான்றிதழும் பரிசாக வழங்கப்பட இருக்கின்றது. இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஒவ்வொரு மாதமும் விழா நடத்தும் பொழுது நானும் ஒவ்வொரு மாதம் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எப்போதாவது நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் நடக்கும் என்று. ஆனால் எப்போது நடந்தாலும் மாரத்தான் ஓட்டப்பந்தயமாகவே இருக்கிறது. காலையிலிருந்து மாலை வரை தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை அடர்த்தியாக செறிவாக ஏற்பாடு செய்து அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பேச்சரங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த பேச்சரங்கத்திற்கு நடுவர்களாக சேலம் அரசு கலைக்கல்லூரியினுடைய மதிப்புறு விரிவியாளர் மரியாதைக்குரிய முனைவர் முத்துநகை அவர்களும் அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தினுடைய இயக்குனர் கவிஞர் எடப்பாடி துரைசாமி அவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பேச்சரங்கத்திலே முதலாவதாக செல்வி அனுபாரதி அவர்கள் வருகின்றார்கள். வேலம்மாள் போதிப்பள்ளி சேலத்திலே எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய செல்வி ரா அனுபாரதி.